श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத் சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. பிறகு இரண்டு மாதம் கழித்து என் உடல்நிலை நன்றாக ஆகியது. என் வீட்டிற்கு போனால் ஆச்சரியமடைந்தேன். உங்களுக்கு கொடுத்த அந்த படம் வாயில் எதிரே உள்ள சுவரில் முன் போலவே அழகாக மாட்டியிருப்பது கண்டு எனக்கு ரொம்ப அதிசயமாயிற்று. குமாஸ்தா எல்லா படங்களையும் எடுத்துக்கொண்டு போனான் அல்லவா? அப்படி இருக்க இந்த படம் எப்படி விட்டு போயிற்று என்று நினைத்து வேகமாக அந்த படத்தை எடுத்து அலமாரியில் வைத்து மூடினேன். என் மைத்துனர் கண்ணில் பட்டால் படத்தை ஜலசமாதிக்கு எடுத்துக்கொள்வார் என்று தோன்றியது. நம் வீட்டில் வைக்க விடமாட்டார். தன் கையினாலேயே நீரில் மூழ்க வைப்பார். ஆகையால் அதிகம் யோசிக்காமல் யாராவது பக்தருக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். யாருக்காவது கொடுத்தால் பூஜோபச்சாரங்கள் சரியாக நடக்காவிட்டால் மனதிற்கு எப்பொழுதும் நிம்மதி இருக்காது என்று தீர்க்கமாக யோசித்துக் கொண்டிருந்தேன். இந்த படம் எங்கே பத்திரமாக இருக்கும், யார் தன் மனையில் ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்வார் என்று தோன்றியதோ அவ்வித யோகியதையுள்ள இடத்தை யோசித்து அவர் கையில் கொடுக்க வேண்டும் என்று மனது தவியாக தவித்தது. அப்பொழுது மௌலானாவின் தர்பாரை சேர்ந்த இஸ்மசுக்கு இந்த விவரமெல்லாம் சொல்லு என்று சாயி என் மனதிற்கு இந்த நல்ல எண்ணத்தை கொடுத்தார். வேகமாக பீர் மௌலானா தர்பாருக்கு சென்றேன். முஜாவர் இஸ்மஸிடம் இந்த விஷயம் எல்லாவற்றையும் தனிமையில் தெரிவித்தேன். அந்த படம் உங்களிடம் க்ஷேமமாக இருக்கும் என்று நாங்கள் இருவரும் நிர்ணயித்து கொண்டோம். சமர்த்த சாயியின் படத்தை உங்கள் அருகிலேயே வைத்து கொள்ள வேண்டும் என்று தானே போய் உங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
அந்த நிச்சயப்படி மதிப்புடன் அந்த படத்தை உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் போஜனத்திற்கு சித்தமாக இருப்பதைக் கண்டு நாங்கள் வேகமாக திரும்பினோம். இவ்வளவு நேரம் கதை கேட்பதற்கு உங்களுக்கு அப்பொழுது சமயம் இருக்கவில்லை. பிறகு சாவகாசமாக பேசிக்கொள்ளலாம் என்று நான் புறப்பட்டு போனேன். இன்று நாளை என்று மொத்தம் ஒன்பது வருஷங்கள் கழிந்த பிறகு இன்று அகஸ்மாத்தாக நாம் இருவரும் பரஸ்பரம் சந்தித்தோம். அப்பொழுது பழைய விஷயம் நினைவுக்கு வந்தது. உங்கள் ஆச்சரியகரமான ஸ்வப்னம் குறித்து நீங்கள் சொன்னீர்கள். அந்த பூர்வ கதைக்கு சம்பந்தம் கிடைத்தது. நிஜமாகவே எவ்வளவு அற்புதமானது அல்லவா? இப்பொழுது மற்றுமொரு கதை. ஸ்ரோதாக்களை ஸ்ரத்தையுடன் கேளுங்கள். இதிலிருந்து சாயிபாபா பிரேமமயமான பக்தர்களை எப்படி அத்தியந்த பிரேமையுடன் பார்ப்பார் என்று தெரிகிறது. பரமார்த்தத்தில் நிஜமான ஸ்ரத்தை இருப்பவர்களிடம் பாபாவிற்கு மிகவும் அபிமானம். அவர்களது எல்லா கஷ்டங்களையும் போக்கி அவர்களுக்கு ஆத்மானந்த பிராப்தி கொடுப்பார். இவ்விதமான விஷயத்தில் ஒரு பெரிய அனுபவத்தை சொல்வேன். பாலா சாஹேப் தேவின் பிரதிஜையையும் கோரிக்கையையும் தீர்த்து அவருக்கு பக்தி அருளினார். தேவிற்கு பகலில் உத்தியோகம் செய்யாமல் ஜீவனம் நடக்காது. ஆனால் ராத்திரி பரமார்த்த சாதனைக்கு ஏதொரு தடையும் இல்லை. தேவ் வெகு காலமாக தினமும் ஞானேஸ்வரி படிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் ஏதோ ஒரு விக்னத்தினால் அவருக்கு அது முடியவில்லை. தினமும் முறையாக பகவத்கீதையின் ஒரு அத்தியாயம் படித்தது போல் ஞானேஸ்வரியை எந்த தடங்களும் இல்லாமல் படிக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் கைக்கு கிடைத்த மற்ற புத்தகங்களை தினமும் நியமமாக படிக்க வல்லவர். ஆனால் ஞானேஸ்வரியை அவ்விதம் படிக்க முடியவில்லை. மூன்று மாத விடுமுறை எடுத்துக்கொண்டு ஒரு முறை ஷிரடிக்கு சென்று அங்கிருந்து பவுண்டில் இருக்கும் தன் வீட்டில் சுகமாக ஓய்வு எடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அங்கும் கூட இதர காரியங்கள் வந்தன. மற்ற கிரந்தங்களை நியமமாக படிக்கும் அவருக்கே ஞானேஸ்வரி படிக்க வேண்டும் என்ற விருப்பம் நிறைவேறும் சமயம் வரவில்லை. ஞானேஸ்வரியை கையில் எடுத்தாலும் உடன் மனதில் ஏதேதோ சஞ்சலங்களினால் மேலெழுந்த வாரியாக படிப்பது நடந்தே ஒழிய தாகம் தீருவதாக இல்லை. தவித்து போனாலும் அவர் விருப்பம் தீருவதில்லை. நித்திய நியமமாக ஐந்து ஸ்லோகங்கள் கூட படிக்க முடியாமலேயே போயிற்று. பிரதி தினமும் நிதானமாக ஐந்து ஸ்லோகங்கள் படிக்க வேண்டும் என்று நிச்சயித்து கொண்டாலும் உற்சாகத்துடன் படிக்க வேண்டிய அந்த நியமம் குதிரவில்லை. அக்காரணத்தினால் சாயி பாபா படி என்று பிரேமையுடன் சொன்னாலே நிச்சயமாக படிப்பதற்கு ஆரம்பிப்பேன் என்று நிச்சயித்து சாயியின் சரண கமலங்களில் நிஷ்டை வைத்து சாயி ஆக்ஞை கொடுத்தால்தான் ஞானேஸ்வரி படிப்பேன் என்று நிச்சயம் செய்து கொண்டார்.
பிறகு அந்த சுபவேளை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் வருஷம் பிப்ரவரி மாதம் தேவ் தன் தாய் மற்றும் சகோதரியை கூட்டிக் கொண்டு குரு பூஜை வைபவம் பார்க்க ஷீரடிக்கு வந்தார். நீங்கள் தினமும் ஞானேஸ்வரி ஏன் படிக்கக்கூடாது என்று ஜோக் கேட்டார். ஞானேஸ்வரி படிக்க வேண்டும் என்று எனக்கு தீவிர விருப்பம் உள்ளது. ஆனால் எனக்கு அது சித்திக்கவில்லை. பாபா படி என்று எப்பொழுது சொல்கிறாரோ அப்பொழுதுதான் படிப்பேன் என்று விடை கொடுத்தார். அப்பொழுது ஜோக் ஞானேஸ்வரி கிரந்தத்தை எடுத்து சாயி பாபாவின் கையில் கொடுத்தால் அவர் படி என்று உனக்கு திருப்பிக் கொடுப்பார் என்று உபாயம் சொன்னார். எனக்கு அந்த மாதிரியான யுக்தி வேண்டாம். என் மனது பாபாவிற்கு தெரியும். அவர் என் விருப்பத்தை ஏன் தீர்க்க மாட்டார்? படி என்று சொல்வார் என்று தேவ் சொன்னார். சாயி சமர்த்தரை தர்சனம் செய்து கொண்டு தேவ் அவருக்கு ஒரு ரூபாய் சமர்ப்பித்தார். பாபா அவரிடம், ஒரு ரூபாய் எதற்கு, இருபத்தி ஐந்து ரூபாய் எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார். இரவு சமயம் பாலக்ராமிடம் தேவ் பாபாவின் கிருபையை எப்படி பெறுவது என்று கேட்டார். இரவு ஆரத்தி ஆன பிறகு உனக்கு எல்லாவற்றையும் சொல்கிறேன் என்று வாக்கு கொடுத்ததும் தேவ் சரி என்றார். மறுதினம் தேவ் மீண்டும் மசூதிக்கு தர்சனத்திற்கு போகும் பொழுது பாபா அவரிடம் இருபது ரூபாய் கேட்டார். தேவ் சந்தோஷமாக கொடுத்தார். அங்கே நிறைய ஜனங்கள் கூட்டம் கூடியிருந்ததால் தேவ் வழியில் ஒரு பக்கமாக இருந்தார். பாபா, எங்கோ இடுக்கான இடத்தில் கஷ்டப்பட்டு உட்கார்ந்திருக்கிறாயே என்று கேட்டார். தேவ், பாபா நான் இங்கேயே இருக்கிறேன் என்று விடை கொடுத்தார். அப்பொழுது பாபா, சரி, பத்து ரூபாயோ ஏதோ எனக்கு எதற்கு கொடுத்தாய் என்று அவரை கேட்டபொழுது இருபது ரூபாய் கொடுத்தேன் பாபா என்று தேவ் சொன்னதும், மற்ற பணம் யாருடையது என்று பாபா கேட்டார். பாபா உங்களுக்கே என்று தேவ் சொன்ன பிறகு பாபா மீண்டும், எதற்கு இவ்வளவு தூரமாக தள்ளி போகிறாய்? வா, இப்படி அருகில் வா, பிரசாந்தமாக என் அருகில் உட்கார்ந்து கொள் என்று சொன்னார். பாபாவின் ஆணைப்படி தேவ் போய் அமர்ந்தார். தினமும் நியமப்படி ஆரத்தி ஆன பிறகு பக்தர்கள் தம் ஜாகைக்கு புறப்பட்டு போவார்கள். தேவ் பாலக்ராமை சந்தித்தார். தேவ் தன் முந்தைய கேள்விகளை மீண்டும் ஆரம்பித்து பூர்வ விருத்தாந்தத்தை சொன்னார். தேவ் பாலக்ராமிடம், பாபா உன்னை உபாசனையில் எப்படி நியமித்தார்? பிரம்ம சிந்தனையை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார் என்று கேட்டார். என் அறியும் ஆவலை தீருங்கள் என்று பிரார்த்தித்தார். பாலக்ராம் தேவின் விருப்பத்தை தீர்க்க விடை கொடுக்கும் பொழுது சரியாக அதே சமயத்தில் பாபா தேவை கூப்பிட்டு அனுப்பினார். சாயி எவ்வளவு மகத்தான பிரேமமயி அல்லவா? சந்துரு என்பவரை தேவை கூட்டிக் கொண்டு வா என்று அனுப்பினார்.
தேவ் கணமும் தாமதியாமல் ஸ்ரீ சாயியின் அருகில் வந்தார். அப்பொழுது மாலை நான்கு மணி இருக்கும். மசூதியின் கோடிச் சுவரின் மேல் கை வைத்து எதிரில் சாயி நின்று கொண்டிருந்தார். தேவ் பாபாவின் அருகில் சென்றவுடன் அவருக்கு வந்தனை செய்தார். அப்பொழுது பாபா, எங்கே யாரிடம் சம்பாஷணை செய்தாய் சொல் என்று கேட்டார். காக்கா தீக்ஷித் மற்றும் பாலக்ராமிடம் உங்கள் கீர்த்தியை கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று தேவ் பதிலளித்தார். இருபத்தி ஐந்து ரூபாய் எடுத்து வா என்று தேவிற்கு ஆணையிட்டதும், இருபத்தி ஐந்து ரூபாய்களா என்று தேவ் கேட்க, வா வந்து உட்கார்ந்து கொள் என்று பாபா சொல்ல தேவ் அவருடன் மசூதிக்கு சென்றார். பாபா தூண் அருகில் அமர்ந்தார். மசூதியில் வேறு யாரும் இல்லை. அப்பொழுது பாபா, நீ எனக்கு தெரியாமல் என் பழைய துணிகளை எடுத்தாயா என்றார். எனக்கு பழைய துணி விஷயம் தெரியாது என்று தேவ் பிரமாணம் செய்யும் முறையில் சொன்னார். இங்கே எங்கேயாவது இருக்க வேண்டும் என்று சாயி சொல்ல, இங்கு பழைய துணிகள் எங்கே இருக்கிறது, இல்லையே என்று தேவ் சொன்னார். பாபா, நீ எழுந்து தேடு, திருட்டுத்தனம் செய்வது கெட்ட புத்தி, அதை எதற்காக எடுத்துக்கொண்டு போனாய், பார், இங்கே எங்கேயாவது இருக்க வேண்டும் என்றார். தேவ் மீண்டும் தேடினார். ஆனால் அது கிடைக்கவில்லை. கண்ணின் ரெப்பையை மூடி இங்கும் அங்கும் பார்த்து தேவ் மேல் திருஷ்டி செலுத்தி அவரை மிகவும் கோபித்து கொண்டார். நீ இந்த அளவிற்கு விழு விழுந்து விட்டாயா? உன்னை அல்லாமல் இங்கே பழைய துணி திருட வேறு யார் வருவார்கள்? நீயேதான் அந்த திருடன் என்று நினைக்கிறேன். இப்படி இங்கே வருவது திருடுவதற்காகவா என்ன? கருப்பு முடி வெள்ளையாக போனாலும் கெட்ட பழக்கம் கொஞ்சமும் போகவில்லை. உன்னை அரிவாளால் சீவி விடுவேன், துண்டாக்கி விடுவேன், கொன்று விடுவேன். என் கையிலிருந்து தப்பி இன்று எங்கே போவாய்? அங்கும் வந்து உன்னை கொன்று விடுவேன். வீட்டிலிருந்து ஷீரடி வருவது திருடுவதற்காகவா? இதோ உன்னுடையதை திருப்பி வாங்கி என் பழைய துணிகளை தந்துவிடு என்றார். கோபத்தினால் சாயி சிவப்பாகிவிட்டிருந்தார். அப்பா அம்மா முதலியவர்களை உத்தரிப்பது போன்ற வசவுகளை சொரிந்தார். கோபத்தில் அக்னி போல் ஜொலித்தார் சாயிநாதர். அப்படி கோபப்பட்டதால் தேவ் ஆச்சரியப்பட்டு சும்மா நின்றுவிட்டார். சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓ சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।